Hi, welcome to Voice of Ranjana. நான் இன்றைக்கு பாவக்காயில் சீனி சேர்க்காம கசப்பற்ற பாவக்காய் கறி வைக்க போகிறேன். நூற்றி இருபத்தைந்து கிராம் புடலங்காய் எடுத்து தோல் நீக்கி சிறிய துண்டுகளாக வெட்டி எடுக்கவும். சிறிதளவு மா மஞ்சள் சேர்த்து தண்ணீருடன் அந்த புடலங்காயை பிசைந்தெடுத்து பொரித்தெடுக்கவும். நான் இப்போ தட்டு தட்டாக பொரித்து வைத்துள்ளேன். இப்போ ஒரு சிறிய பாவக்காயை எடுத்து வட்டமாக வெட்டி விட்டு அதை குறுக்கு வளமாக சிறிய துண்டங்களாக வெட்டி வெங்காயம் மிளகாய் சேர்த்துள்ளேன். அதோடு ரெண்டாம் பால் கப்பிப்பால் சேர்க்கிறேன். நான் அரைக்கரண்டி தூள் சேர்க்கிறேன். தூள் உங்கள் அளவுக்கேற்ப போடலாம். அதன் பின்பு உப்பு சேர்க்கிறேன். உப்பும் தேவையான அளவு சேர்த்து கொள்ளவும். இப்போ இந்த கறி கூட்டை முடியால மூடி நன்கு வேக விடவும். சிறிதளவு பழப்புளி சேர்க்கவும். இப்போ கட்டிப்பாலை விட்டு ரெண்டு கொதி கொதிக்க விடவும். நன்கு கொதித்து பால் இறுக்கமாக வற்றி வரையக்குள்ள நீங்கள் பொரித்து வைத்திருக்கிற புடலங்காய் தட்டு தட்டுகளை இந்த பாவக்காய் குழம்புக்குள்ளே சேர்க்கவும். இந்த பாவக்காய் கறிக்கு விட்ட தேங்காய் பால் சூரியகாந்தி தேங்காய் பாலும் அந்த தேங்காயின் இளநீயுமே சேர்த்துள்ளேன். கசப்பு நீக்குவதற்கு சீனி சேர்க்கவில்லை. இந்த கறியை சுவைத்து பார்த்தால் இது பாவக்காய் கறியாண்டு கேட்பீர்கள். அந்த அளத்துக்கு கசப்புத்தன்மை இல்லாத நல்ல சுவையான கறி. நீங்களும் உங்கள் வீட்டில் இப்படி செய்து பாருங்கள். பாவக்காய்க்கு சீனி சேர்க்காமல் கறி வைக்கலாம் என்று நீங்களே யோசிப்பீர்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.